நாம் எதற்காக இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கின்றோம்? இந்த உலகத்திலே நாம் வாழ்வதற்குரிய காரணம் என்ன? எத்தனையோ பேர் நம்மை விட்டு சென்று விட்டார்கள். நிலையற்ற வாழ்விற்காக நாம் நம்முடைய வாழ்நாள் முழுவதையுமே அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அம்மா பாத், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யுஸப்பித்துல்லாஹு அல்லதீன ஆமனூ பில் கௌலிஸ் சாபித் ஃபில் ஹயாத்தித் துன்யா வஃபில் ஆகிரா வயுதில்லுல்லாஹு ஸாலிமீன வயஃஅலுல்லாஹு மா யஷா. ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். இந்த உலகிலே வாழக்கூடிய காலங்கள் மிக மிக குறைவான காலமாக இருக்கின்றது. நிலையற்ற ஒரு காலம், கேரண்டி இல்லாத ஒரு வாழ்க்கை. அப்படிப்பட்ட அந்த ஒரு நிலையற்ற வாழ்விற்காக நாம் நம்முடைய வாழ்நாள் முழுவதையுமே அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம்முடைய நோக்கம் என்ன? நாம் எதற்காக இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கின்றோம்? இந்த உலகத்திலே நாம் வாழ்வதற்குரிய காரணம் என்ன என்பதெல்லாம் நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த உலக வாழ்வைக்கு பிறகு அவனுக்கு மரணம் இருக்கின்றது. அந்த மரணத்திற்கு பிறகு அவன் மண்ணறைக்கு சென்ற பிறகு அதற்கு பிறகும் ஒரு வாழ்வு இருக்கின்றது. அதுதான் ஆகிரத், அதுதான் இறுதி வாழ்வு. நாம் மரணந்த பிறகு கபருடைய அந்த வாழ்வு அது எவ்வளவு காலம் என்று சொல்ல முடியாது. இந்த உலகம் உண்டானதிலிருந்து பல நூறு ஆண்டுகள் கடந்து விட்டன. எத்தனையோ பேர் நம்மை விட்டு சென்று விட்டார்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் அந்த மண்ணறையிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய வாழ்வு, அந்த நீண்ட நெடிய வாழ்வு, அதற்கு பிறகு முடிவற்ற ஒரு வாழ்வு, அதற்கு தேவையான சாதனங்களை எங்கே நாம் தயாரிக்க வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் தான் தயாரிக்க வேண்டும். ஆனால் அதை நாம் எப்படி, எந்த நிலையில் நாம் அதை வைத்திருக்கின்றோம்? அன்பிற்குரியவர்களே, ஹஜ்ரத் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தங்களுடைய அந்த மரண நேரத்திலே தங்களுடைய பிள்ளைகளை கூப்பிட்டு சொல்கின்றார்கள், அன்பிற்குரிய பிள்ளைகளே, என்னை நீங்கள் கபரில் வைத்து அடக்கம் செய்து விட்டால் கபரில் விட்டு எல்லோரும் சென்று விடுகின்றார்கள் அடக்கிய பிறகு, அதுபோன்று நீங்கள் சென்று விடாதீர்கள். ஒரு ஒட்டகத்தை அறுத்து அதை பங்கிடும் நேரமாவது அங்கு நின்று செல்லுங்கள், எனக்காக துஆ செய்யுங்கள், எனக்காக என்னுடைய மக்ஃபிரத்திற்காக நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், நீங்கள் மற்றவர்களை போன்று ஓடிவிடாதீர்கள் என்பதாக ஹஜ்ரத் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தங்களுடைய மகனுக்கு சொன்னதாக நாம் பார்க்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, அந்த நேரம் ஏன் அவர்கள் அங்கு நிற்கச் சொன்னார்கள், நின்று இஸ்திக்ஃபார் செய்ய சொன்னார்கள் என்றால், அன்பிற்குரியவர்களே, அங்கு அடக்கிய பிறகு முன்கர் நக்கீர் என்று சொல்லக்கூடிய அந்த வானவர்கள் அவர்கள் வந்து கேட்கக்கூடிய அந்த கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டால் ஆறு விதமான இன்பங்களை அவர்களுக்கு அங்கே கபரிலே கொடுக்கப்படும். கபரில் கேட்கக்கூடிய அந்த நான்கு கேள்விகள், மர் ரப்புக்க ஒமன் நபியுக்க ஒமா தீனுக்க ஒமா இல்முக்க அல்லதி ஒரு சில் உபயோகித்து ஃபீக்கும். உங்களுடைய ரப்பு யார், உங்களுடைய நபி யார், உங்களுடைய மார்க்கம் என்ன, நீங்கள் எதை இந்த உலகத்திலே கற்றுக்கொண்டீர்கள்? அந்த நான்கு கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டால் ஆறு விதமான சுகங்களை அந்த இருண்ட கபரிலே நாம் அனுபவிக்கலாம். அந்த கபரிலே வெறும் மண்ணுதான் இருக்கும், நமக்கு விரிப்பு எந்த ஒன்றும் இருக்காது. ஓலைகளை கொண்டு நம்மளை மூடச் செய்திருப்பார்கள். அந்த நேரத்திலே வானவர்களுக்கு சொல்லப்படும் அஃப்ரிஷு மினல் ஜன்னா, சுவர்க்கத்தினுடைய விரிப்பை இவருக்கு விரியுங்கள், இவர் மண்ணிலே பழுத்திருக்கின்றார், இவருடைய விரிப்பு சுவன விரிப்பாக இருக்க வேண்டும், ஏனென்றால் நம்மிடத்தில் இவர் வெற்றி பெற்று விட்டார், எனவே இவருடைய விரிப்பு சுவனத்துடைய விரிப்பாக இருக்கட்டும். இந்த உலகத்திலே அவர் வாழுகின்ற போது அவருக்கு விரும்பிய ட்ரெஸ்ஸுகளை எல்லாம், அவருக்கு விரும்பிய ஆடைகளை எல்லாம் அணிந்திருந்தார். இந்த நேரத்திலே அவருக்கு ஆடை கொடுக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை. எனவே இவருக்கு அல்பிசு மினல் ஜன்னா, சுவனத்தின் ஆடையை அணிவியுங்கள் என்பதாக அவருக்கு அந்த சுவனத்தினுடைய ஆடையை அணிவிக்கப்படும். மூன்றாவதாக அவர் அந்த கபரிலே காற்று வசதிகள் இல்லாமல் இருப்பார். உலகத்திலே நல்ல சுகமாக சொகுசாக ஏசி அறையிலே வாழ்ந்தவர் இன்று இருட்டு அறையிலே காற்றோட்டம் இல்லாமல் அவர் இருக்கின்றார். எனவே அவருக்கு சுவனத்தினுடைய ஃபப்தஹு ரீஹல் ஜன்னா, சுவனத்துடைய அந்த காற்றை அவருக்கு திறந்து விடுங்கள் என்பதாக அவருக்கு சொல்லப்படும். நான்காவதாக அவருடைய கபரை இருட்டான அந்த அறையை ஒளிமயமாக்கப்படும். ஐந்தாவதாக ஒரு மனிதர் வருவார், அவருடைய அந்த ஆடைகளெல்லாம் அழகானதாக இருக்கும், கவர்ச்சியாக இருக்கும். அவருடைய உடலிலிருந்து வரக்கூடிய அந்த வாடை நறுமணம் உள்ளதாக இருக்கும். ரம்யமான அந்த தோற்றத்திலே வரக்கூடிய அவரை பார்த்து நீங்கள் யார் என்று கேட்கின்ற போது அப்பொழுது அவர் சொல்வார், அன அமாலுக்கும், நான் தான் உங்களுடைய செயல்கள். இந்த உலகத்திலே செய்த அந்த நல்ல அமல்கள் தான் இங்கே உங்களுக்கு பாதுகாப்பாக என்னை அனுப்பப்பட்டிருக்கின்றது என்பதாக அவர் சொல்வார். ஆறாவதாக, அந்த நெருக்கடியான அந்த கபர், அந்த குறுகலான அந்த கபர் அவருக்கு விசாலமாக்கப்படும் என்றால், அன்பிற்குரியவர்களே, இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் எப்பொழுது நமக்கு கிடைக்கும்? இந்த உலக வாழ்வை அல்லாஹ் சொன்னபடி நாம் நடந்திருக்கின்ற போதுதான், நபியுடைய அந்த வழிமுறையை நாம் முழுமையாக பின்பற்றி நடந்திருக்கும் போதுதான் இப்படிப்பட்ட ஒரு அருமையான சுகமான சந்தோஷமான வாழ்க்கை இந்த உலகத்திலும் கிடைக்கும். அந்த கணக்கற்ற நீண்ட நெடிய வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கபரிலும் கிடைக்கும். முடிவற்ற ஆகிரத்திலும் பெருவாழ்வு நமக்கு கிடைக்கும் என்பதை இந்த நேரத்திலே நினைவூட்டி என்னுடைய வார்த்தையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.